டே ஸ்டூடெண்ட்ஸ், இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் போலீஸ் எக்ஸாமினேஷனில் முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் வழங்கக்கூடிய நூறு மாதிரி தேர்வு பயிற்சி புத்தகம் பயிற்சி செய்தாலே போதும், கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். புக் தேவைப்படும் மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலம் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கான யூனிட் டெஸ்ட்டுக்கான வினாக்களை பார்க்கலாம்.
இன்றைய டெஸ்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் கொஷின், செல்லை கண்டறிந்தவர். செல்லை கண்டறிந்தவர் option A Robert Hooke. Second question, செல்லின் உட்கரு மணியை கண்டறிந்தவர். செல்லின் உட்கரு மணியை கண்டறிந்தவர் option B Fontana. Third question, Robert Hooke Micrographia என்ற நூலினை வெளியிட்ட ஆண்டு. ராபர்ட் ஹூக் மைக்ரோகிராஃபியா என்ற நூலினை வெளியிட்ட ஆண்டு ஆப்ஷன் சி ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஐந்து. ஃபோர்த்து கொஷின், செல்லுலா என்பதன் பொருள். செல்லுலா என்பதன் பொருள் ஆப்ஷன் ஏ சிறிய அறை. ஃபிஃப்த் கொஷின், செல்லை பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவு. செல்லை பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவு option C cytology. Sixth question, செல்லின் பல்வேறு பணிகளை செய்வது. செல்லின் பல்வேறு பணிகளை செய்வது ஆப்ஷன் ஏ செல் நுண்ணுறுப்புகள். செவன்த் கொஷின், மிகச்சிறியவை மற்றும் ஒரே செல்லால் ஆன உயிரி. மிகச்சிறியவை மற்றும் ஒரே செல்லால் ஆன உயிரி option C bacteria. Eighth question, நமது உடலில் காணப்படும் மிக நீளமான செல். நமது உடலில் காணப்படும் மிக நீளமான செல் ஆப்ஷன் ஏ நரம்பு செல். நைன்த் கொஷின், பல செல் உயிரினத்திற்கு எடுத்துக்காட்டுகளில் தவறானது. பல செல் உயிரினத்திற்கு எடுத்துக்காட்டுகளில் தவறானது option D yeast. Tenth question, nucleoid என்பது. நியூக்ளியாய்டு என்பது ஆப்ஷன் ஏ புரோகேரியாட்டின் உட்கரு. லெவன்த் கொஷின், எக்ஸரிஷியா கோலை உரு என்பது ஒரு எக்ஸரிச்சியா கோலை என்பது ஒரு option A bacteria. Twelfth question, யூரோகேரியாட்டில் செல்கள் பற்றி தவறானவை. யூரோகேரியாட்டில் செல்கள் பற்றி தவறானவை ஆப்ஷன் டி தெளிவற்ற உட்கரு கொண்டவை. தேர்ட்டீன், யூகேரியாட்டில் காணப்படும் ரைபோசோம்களின் அளவு. யூகேரியாட்டில் காணப்படும் ரைபோசோம்களின் அளவு ஆப்ஷன் சி எண்பது எஸ். ஃபோர்டீன், செல்லை தாக்குவ தாங்குவது அல்லது பாதுகாப்பது. செல்லை தாங்குவது அல்லது பாதுகாப்பது ஆப்ஷன் பி செல் சுவர். ஃபிஃப்டீன், செல்லின் கதவு என்று அழைக்கப்படுவது. செல்லின் கதவு என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் சி செல் சவ்வு. சிக்ஸ்டீன், செல்லில் உள்ள நீர் அல்லது ஜெல்லி போன்ற நகரும் பகுதி. ஜெல்லில் உள்ள நீர் அல்லது ஜெல்லி போன்ற நகரும் பகுதி ஆப்ஷன் ஏ சைட்டோபிளாசம். செவன்டீன், செல்லிற்கு தேவையான அதிக சக்தியை உருவாக்கி தருவது. செல்லிற்கு தேவையான அதிக சக்தியை உருவாக்கி தருவது option B mitochondria.
எயிட்டீன் பச்சையம் என்ற நிறமி ஒரு பச்சையம் என்ற நிறமி ஒரு ஆப்ஷன் டி பசுங்கணிகம். நைன்டீன் செல்லின் கட்டுப்பாட்டு மையம். செல்லின் கட்டுப்பாட்டு மையம் ஆப்ஷன் பி உட்கரு. டுவெண்ட்டி உட்கருவாயில் அல்லது உட்கரு கதவு என அழைக்கப்படுவது. உட்கருவாயில் அல்லது உட்கரு கதவு என அழைக்கப்படுவது ஆப்ஷன் டி உட்கரு உறை. டுவெண்ட்டி ஒன் செல்லின் உணவு தொழிற்சாலை என அழைக்கப்படுவது. செல்லின் உணவு தொழிற்சாலை என அழைக்கப்படுவது ஆப்ஷன் பி பசுங்கணிகம். டுவெண்ட்டி டூ தற்காலத்தில் செல்களை நன்கு உருப்பெருக்கம் செய்து காண பயன்படுவது. தற்காலத்தில் செல்களை நன்கு உருப்பெருக்கம் செய்து காண பயன்படுவது ஆப்ஷன் ஏ எலக்ட்ரான் நுண்ணோக்கி. டுவெண்ட்டி த்ரீ தோராயமாக மனித உடலில் உள்ள செல்களின் எண்ணிக்கை. தோராயமாக மனித உடலில் உள்ள செல்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் பி மூணு இன்ட்டு மூணு புள்ளி ஏழு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதிமூன்று. டுவெண்ட்டி ஃபோர் யூகேரியாட்டின் கட்டுப்பாட்டு மையம் எனப்படுவது. யூகேரியாட்டின் கட்டுப்பாட்டு மையம் எனப்படுவது option B nucleus. Twenty five கீழே உள்ளவற்றில் எது ஒரு செல் உயிரினம் அல்ல? கீழே உள்ளவற்றில் எது ஒரு செல் உயிரினம் அல்ல? Option C Spirogyra. Twenty six உயிரினங்களின் அடிப்படை கட்டுமான பொருள். உயிரினங்களின் அடிப்படை கட்டுமான பொருள் option B cell. Twenty seven ஒரே வடிவங்களான அல்லது பல வடிவங்களான செல்களை கொண்டு பொதுவான பணிகளை செய்யக்கூடியது. ஒரே வடிவங்களான அல்லது பல வடிவங்களான செல்களை கொண்டு பொதுவான பணிகளை செய்யக்கூடியது ஆப்ஷன் பி திசுக்கள். டுவெண்ட்டி எயிட் தாவரங்களில் உள்ள திசுக்களில் தவறானது. தாவரங்களில் உள்ள திசுக்களில் தவறானது ஏ கடத்தும் திசு, பி புறத்தோல் திசு, சி அடிப்படை திசு, டி இணைப்பு திசு. சரியான விடை ஆப்ஷன் டி இணைப்பு திசு. டுவெண்ட்டி நைன் ஒரு செல்லின் உள்ளே காணப்படும் பல மிகச்சிறிய அமைப்புகள். ஒரு செல்லின் உள்ளே காணப்படும் மிகச்சிறிய அமைப்புகள் ஆப்ஷன் ஏ செல் நுண்ணுறுப்புகள். தேர்ட்டி தட்டையான மற்றும் தூண் வடிவ செல்லை தேர்ந்தெடு. தட்டையான மற்றும் தூண் வடிவ செல்லை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ எபித்தீலிய செல்கள். தேர்ட்டி ஒன் நீண்ட மற்றும் கதிர்கோள் வடிவ செல்லை தேர்ந்தெடு. நீண்ட மற்றும் கதிர்கோள் வடிவ செல் ஆப்ஷன் பி சதை செல்கள், தசை செல்கள். தேர்ட்டி டூ உடலின் செயல்களை ஒருங்கிணைத்தல் மற்றும் செய்தி பரிமாற்றம் போன்ற செயல்களை செய்வது. உடலின் செயல்களை ஒருங்கிணைத்தல் மற்றும் செய்தி பரிமாற்றம் போன்ற செயல்களை செய்வது ஆப்ஷன் டி நரம்பு செல்கள்.
தேர்ட்டி த்ரீ உடலின் பல்வேறு பகுதிகளுக்கு ஆக்சிஜனை எடுத்து செல்வது மற்றும் அப்பகுதியிலிருந்து கார்பன் டை ஆக்சைடை சேகரிப்பது. உடலின் பல்வேறு பகுதிகளுக்கு ஆக்சிஜனை எடுத்து செல்வது மற்றும் அப்பகுதியிலிருந்து கார்பன் டை ஆக்சைடை சேகரிப்பது ஆப்ஷன் ஏ இரத்த சிவப்பு செல்கள். தேர்ட்டி ஃபோர் விலங்கு செல்லினை சுற்றி எல்லையாக இருப்பது. விலங்கு செல்லினை சுற்றி எல்லையாக இருப்பது ஆப்ஷன் ஏ செல் சவ்வு. தேர்ட்டி ஃபைவ் செல் சவ்வின் வேறு பெயர். செல் சவ்வின் வேறு பெயர் ஆப்ஷன் சி பிளாஸ்மா சவ்வு. தேர்ட்டி சிக்ஸ் சென்ட்ரியோலின் வடிவம். சென்ட்ரியோலின் வடிவம் ஆப்ஷன் பி கோள வடிவம். தேர்ட்டி செவன் செல் பகுப்பின் போது ஸ்பிண்டில் நார்களை பெருக்கமடையச் செய்வது. செல் பகுப்பின் போது ஸ்பிண்டில் நார்களை பெருக்க பெருக்கமடையச் செய்வது option A centriole. Thirty eight கீழ்கண்டவற்றில் தாவர செல்லில் மட்டும் காணப்படுவது. கீழ்கண்டவற்றில் தாவர செல்லில் மட்டும் காணப்படுவது ஏ செல் சுவர், பி பெரிய குமிழ், சி பசுங்கணிகம், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. தேர்ட்டி நைன் செல்களில் காணப்படும் பெரிய செல் உறுப்பு. செல்களில் காணப்படும் பெரிய செல் உறுப்பு ஆப்ஷன் சி உட்கரு. ஃபார்ட்டி ரிபோசோம்கள் பெற்றிருப்பது. ரிபோசோம்கள் பெற்றிருப்பது option B R N A. Forty one protein மற்றும் பாலிபெப்டைடுகளை ஒன்றிணைப்பது. புரோட்டீன் மற்றும் பாலிபெப்டைடுகளை ஒரு ஒன்றிணைப்பது option D ribosome. Forty two உட்கருவை தவிர செல்லின் அனைத்து பகுதிகளிலும் காணப்படுவது. உட்கருவை தவிர செல்லின் அனைத்து பகுதிகளிலும் காணப்படுவது ஆப்ஷன் ஏ சைட்டோபிளாசம். ஃபார்ட்டி த்ரீ தட்டையான அல்லது குழாய் போன்ற பைகளால் உருவாக்கப்பட்ட உட்புற சவ்வு ரைபோசோம்களுடன் இணைந்த புரத சேர்க்கைக்கு உதவுவது ஆப்ஷன் பி எண்டோபிளாச வலைப்பின்னல். ஃபார்ட்டி ஃபோர் ஒன்றன் மேல் ஒன்று அடுக்கி வைக்கப்பட்டு சுரப்பி குழல்களுடன் அமைந்துள்ள டேஸ் உறுப்புகள் நொதிகளை சுரந்து செல் இடைவெளிக்கு கடத்துவது. ஒன்றன் மேல் ஒன்று அடுக்கி வைக்கப்பட்டு சுரப்பி குழல்களுடன் அமைந்துள்ள டேஸ் உறுப்புகள் நொதி நொதிகளை சுரந்து செல் இடைவெளிக்கு கடத்துவது ஆப்ஷன் சி கோல்கி உடலம். ஃபார்ட்டி ஃபைவ் செல்லுக்கு அடினோசின் ட்ரைபாஸ்பேட் என்ற மூலக்கூறினை வழங்கி செல்லிற்கு சக்தியை வழங்குவது. செல்லுக்கு அடினோசின் ட்ரைபாஸ்பேட் என்ற மூலக்கூறினை வழங்கி செல்லிற்கு சக்தியை வழங்குவது option D mitochondria. Forty six மைட்டோகாண்ட்ரியாவின் வடிவம். மைட்டோகாண்ட்ரியாவின் வடிவம் ஆப்ஷன் பி கோள அல்லது குச்சி வடிவம். ஃபார்ட்டி செவன் செல்லின் முதன்மையான செரிமான பகுதி. செல்லின் முதன்மையான செரிமான பகுதி option D option B lysosome.
Forty eight செல்லின் தற்கொலை பைகள். செல்லின் தற்கொலை பைகள் எனப்படுவது option D lysosome. Forty nine உட்கருவிற்கு உள்ள உட்கருவிற்கு உள்ளே உள்ள திரவ பகுதி. உட்கருவிற்கு உள்ளே உள்ள திரவ பகுதி option B nucleoplasm. Forty fifty பல்வேறு வகையான தாவரங்கள் வெவ்வேறு வண்ணங்களை கொண்டுள்ளதற்கு காரணம். பல்வேறு வகையான தாவரங்கள் வெவ்வேறு வண்ணங்களை கொண்டுள்ளதற்கு காரணம் ஆப்ஷன் பி கணிகங்கள்.